Hello friends, இன்றைக்கி காரசாரமான வில்லேஜ் ஸ்டைல் நண்டு கிரேவி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு நண்டை வாங்கி க்ளீன் பண்ணிக்கலாம். நண்டு வாங்கும் போதே அந்த மேலே உள்ள ஓடெல்லாம் எடுத்து ஓரளவு க்ளீனாக தான் கொடுப்பாங்க. இப்போ நம்ம உள்ளே உள்ள அந்த கசடை மட்டும் எடுத்துட்டு க்ளீன் பண்ணால் போதும். இந்த நம்ம பார்க்குற மாதிரி உள்ளே ஒரு மாதிரி அழுக்கு மாதிரி இருக்கும், அதை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிக்க வேண்டியதுதான். க்ளீன் பண்ணிவிட்டு நண்டு குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
சளி இருமலுக்கு பெஸ்ட்டு ஹோம் ரெமெடி இதை விட வேறு எதுவும் கிடையாது. நமக்கோ குழந்தைகளுக்கோ ஏதாவது சளி பிடிச்சிருந்துச்சு, இருமல் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்றது, அதே மாதிரி கஷாயம் குடிக்கிறது, இந்த மாதிரி செய்கிறது மூலமாக நம்ம சளி இருமலை போக்கலாம். இப்போ நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நறுக்குன தேங்காய், மிளகு, கொஞ்சம் சீரகம், பத்து பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதும் அதோட கொஞ்சம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நண்டையும் அதோடு சேர்த்துடலாம். நண்டை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டதும் நம்ம அரைச்சி விழுதை சேர்த்து அதோட தண்ணி, தேவையான அளவு மிளகாப்பொடி, உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க விடும்போது மூடி போட்டு கொதிக்க விடுங்க. அப்போனா நண்டு ஈவனாக எல்லா இடத்துலையும் வெந்து வரும். நண்டு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் தேவையில்லை, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சாலே போதும். நெக்ஸ்ட்டு இப்போ முட்டை ஆம்லெட் ரெடி பண்ணிக்கலாம். முட்டை ஆம்லெட் செய்கிறதுக்கு முட்டையை உடச்சி ஊற்றி ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, மிளகுத்தூள், உப்புத்தூள் சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துட்டு தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதோடு இந்த கலக்கி வச்சுருந்த முட்டையை ஊற்றினோம்னா நம்ம முட்டை ஆம்லெட் ரெடி. இப்போ நண்டு குழம்போட முட்டை ஆம்லெட் வச்சு சர்வ் பண்ண வேண்டியதான். இப்போ டேஸ்டியான நல்ல காரசாரமான நண்டு குழம்பு வித் முட்டை ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.